சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆணித்திங்கள் மூன்றாம் நாள், பொது ஆண்டு 2024 சூன் 17 திங்கட்கிழமை, 11ஆம் வளர்புறை நாள் முழுவதும் சித்திரை விண்மீன் நண்பகல் 2 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 773வது திருக்குறள். பேராண்மை என்பது தருகண் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்றதன் எஃகு. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு, காணப்பேர் காளையார் கோயில், மூன்றாம் திருமுறை. வாவிவாய் தங்கிய நுண்சிறை வண்டினம் காவிவாய் வன் செய்யும் காணப்பேரன்னலை நாவிவாய் சாந்துளும் பூவொழும் ஞான நீர் தூவிவாய் பெய்து நின்றாட்டுவார் தொண்டரே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. மூன்று கொலாம் அவர் கண்ணுதலாவன மூன்று கொலாம் அவர் சூலத்தின் மொய்யிலை மூன்று கொலாம் கனை கையது விண்ணான் மூன்று கொலாம்புறம் எய்தனதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வல்லை வருகாழியை வகுத்து வழியாகு மிகு தாரகனை நீ கொல்லென விடுத்தருள் புரிந்த சிவன் மேவுமலை கூறி வினவில் பல்வல இருங்கனி வருங்கி மிக உண்டவை நெருங்கி கிணமாய் கல்லதிர நின்று கருமந்தி விளையாடு காளத்தி மலையே. இசைஞானியார், அமிர்தலிங்க சுவாமிகள், சேவுகானந்த சாமிகள், அப்பைய தீட்சர், பெருமிழலை குடும்ப நாயனார், வள்ளலார்.
ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருவேடகம், திருக்கடையூர், திருவெண்காடு, திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஓவிய வடிவ சித்திரை விண்மீன். ஆற்ற நீள் சடை ஆகிழையாலோர் கூற்றன் மேனியில் கோலமதாகிய நீற்ற நீல குடியுடையானடி போற்றினாரிடர் ஓக்கும் புனிதனே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் கொலை மறுத்தல். 13வது. பூசுரர்க்கு இழிவிலை யாகத்து உயிர்கொன்று அருந்தலின் பின்புகுதா நிற்பர் கோசமெடுத்து உரைநவிற்றாசிரியர் சிறார்க்கு இதமது பின்கொடுப்பான் முன்னர் ஆசுமிகு துயர் விழைத்து மிது இதம் அதுவாய் பொருள் பெறலின் அரிய வேத ஓசை மிகும் அமர் உலகை அவர் வதைத்த சிவனும் பெற்று உய்தலாலே. கைலை குருமணி சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. பெருமை சேர்பேரூர் தன்னில் பீடுரு குமார தேவர்க்கு திருவடி சுட்டி அரதரா முடி சிறப்புறுப்ப உற புல் சுமந்து வந்தே எருதுடன் பசுக்கள் வசிதவித்து அடிமையெனப் திருமடப்பணி செய்தே குருகுணது அருள் சீர் உழவிட நூல் பல கூறிடும் வான்தொழும் அரசே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.